முதலாவதாக அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, எல்லா வீடியோக்களையும் பெரும்பாலும் நான் பார்த்த வகையில ஃபாத்தியா ஓதி தான் ஆரம்பிக்கிறார்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. ولا الضالين. آمين.
முதல்ல சுன்னத்தை பின்பற்றுவதாக சொல்லக்கூடிய சலஃபு சிந்தனையில் சலஃபுகள் செல்லும் வழியில் தான் நான் பயணிக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒருவர் ஃபாத்தியா ஓதி தான் எல்லாம் ஆரம்பிக்கிறதா? இதுதான் வழிமுறையா? இஸ்லாத்துல ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதா இருந்தா அல்லது ஒரு மார்க்க சொற்பொழிவு நிகழ்த்துறதா இருந்தா நீங்க என்ன சொல்லி ஆரம்பிக்கணும் என்றது உங்களுக்கு தெரியாதா? ஃபாத்தியா சொல்லி கொள்றது. ஏண்டா முக்காட போத்தினா அதுக்கு ஒரு கூட்டத்தை தக்க வச்சு கொள்ளலாம். ஃபாத்தியா ஓதி ஆரம்பிச்சா ஓ ஃபாத்தியாவோட வருகிறார் என்று அதுக்கு ஒரு கூட்டத்தை தக்க வச்சு கொள்ளலாம் என்பதுதான் உங்களுடைய நோக்கம் போன்று நமக்கு தெரிகிறது. அல்லாஹ் ஆலம். ஆனா செயல்பாடு தவறா இல்லையா? செயல்பாடு தெளிவாக மார்க்கத்துக்கு முரணா இல்லையா? ஒரு சபையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பித்தால் ஃபாத்தியா ஓதி ஆரம்பிப்பார்களா அல்லது அல்லாஹ்வை புகழ்ந்து ஒரு சபையை ஆரம்பிப்பார்களா? சூரத்துல் ஃபாத்தியாக்கு மார்க்கத்துல முக்கியத்துவம் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா ஒரு சபையை ஆரம்பிக்கும் போது குத்துபத்துல் ஹாஜாவை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சனாவை ஓதிதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பிப்பார்கள் என்ற ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாம சுன்னத்துல் ஜமாத் ஆலிம்களை போன்று ஃபாத்தியாவுடன் ஒரு கூட்டத்தை ஆரம்பிக்கிறதுல இருந்து இவர் எந்த அடிப்படையில குர்ஆன் சுன்னாவை பேணுறதுக்கு சுன்னாவை பாதுகாக்கிறதுக்கு வந்திருக்கிறார் என்றது உங்களுக்கு விளங்கும். அதே நேரத்துல இவர் எதுக்காக இப்ப வந்து அந்த வீடியோல லைவ்ல வந்து பேசுறாருண்டா, அறிஞர் பிஜே அவர்களுடைய மார்க்க ரீதியான ஒரு கருத்தை விமர்சனம் செய்வதற்காகத்தான் வருகிறார். வருகின்ற நபர் என்ன செய்யணும்? அந்த வந்தவர் அறிஞர் பிஜே அவர்கள் என்னென்ன வாதங்கள் வைக்கிறார், குறைந்தபட்சம் குர்ஆனுக்கு முரண்படும் செய்திகள் சம்பந்தமாக, சிஹர் சம்பந்தமாக, கண்ணேறு சம்பந்தமாக, அஜ்வா பேரிச்சம்பழம் சம்பந்தமாக, இது போன்ற விஷயங்களில் அறிஞர் பிஜே அவர்கள் முன்வைக்கக்கூடிய வாதங்கள் என்ன, ஆதாரங்கள் என்ன என்பதை இவர் பார்த்திருக்கணுமா இல்லையா? அவரே என்ன சொல்றாருன்னு சொன்னா அவருடைய வார்த்தையிலே சொல்றார், பொதுவாக நான் அவருடைய உரைகளை பெரும்பாலும் பார்க்கிறது இல்ல, முழுமையாக ஒன்றும் பார்த்ததில்லை, அப்படி ஒன்றை பார்த்த ஞாபகமும் இல்லை என்றார். அவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க.
பொதுவாக வந்து நான் அவருடைய உரைகள் பெரும்பாலும் பார்க்கிறது இல்லை.
முழுமையா பார்த்தது அப்படி ஒன்றும் ஞாபகம் இல்லை, அப்படி பார்க்கறதும் இல்லை.
ஒருத்தருக்கு நாங்க மறுப்பு பேச போறோம். யாருக்கு நாங்க மறுப்பு பேச போறோமோ அவர் நாங்க குறைந்தபட்சம் நம்ம எந்த தலைப்புல மறுப்பு பேச போறோமோ அந்த தலைப்புல அவர் என்ன பேசுகிறார் என்றதையாவது பார்க்கணுமா இல்லையா? அறிஞர் பிஜே அவர்களை வம்புக்கு இழுத்து தான் பேசுறீங்க, அல்லது பொதுவா அந்த தலைப்பை பேசிட்டு போகணும். குர்ஆனுக்கு முரண்படும் என்ற ஒரு தலைப்பு, அது ஒரு கருத்து மக்கள் மத்தியிலே இருக்கிறது, அந்த கருத்து நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று இப்படி பேசி போலாம். சிகருக்கு சூனியத்துக்கு தாக்கம் உண்டு என்ற கருத்துல தான் நான் இருக்கிறேன் என்று சொல்லிட்டு பேசிட்டு போலாம். அதுக்கு மாற்றமாக அறிஞர் பிஜே அவர்களுடைய பேரை நீங்க வம்புக்கு இழுத்து திரும்ப திரும்ப பல இடங்கள்ல அவரை இழுத்து இழுத்து பேசுறதா இருந்தா இது சம்பந்தமாக அவர் என்ன பேசி இருக்கிறார், என்ன வாதம் முன்வைத்திருக்கிறார், அதற்கு என்ன ஆதாரத்தை சமர்ப்பித்திருக்கிறார் என்பதை நீங்கள் முன்கூட்டியே பார்த்து அதை முழுசா நீங்க விளங்கி மறுப்பு பேசணுமா இல்லையா? நீங்க என்ன சொல்றீங்க எதையும் பார்க்கலன்னு சொல்லி போட்டு அவருக்கு மறுப்பு பேச நீங்க உட்கார வந்தா உங்கள் சம்பந்தமாக நாங்கள் என்ன நிலைப்பாட்டை எடுப்பது? இவரு நுனிப்புல் மேய்பவர், இவர் உள்ளுக்குள்ள சென்று ஆய்வு செய்து முழுமையாக எதையும் பார்ப்பதற்கு தகுதி இல்லாதவர், இவர் போற போக்குல எதையும் சொல்லக்கூடியவர் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு நாங்க வருவதற்கு இது போதுமான ஆதாரமா இல்லையா? உங்களுடைய வாக்கு மூலமே நீங்க இந்த விமர்சனம் செய்வதற்கு தகுதியற்றவர் என்பதை நிரூபித்து காட்டிக் கொண்டு இருக்கிறது. இந்த லட்சணத்துலதான் இவர் இருக்கிறார்.